அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்புக்கும் இலன் மஸ்குக்கும் இடையிலான இந்த பனிப்போர் என்பது தொடர்ந்து நீடித்து வருவதை பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. அவ்வப்போது சாந்தப்படுத்தக்கூடிய நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டாலும் கூட அவர்களுடைய உள்மனதில் இருக்கின்ற விடயங்கள் இப்பொழுது கருத்துக்களின் மூலமாக பகிரப்படுவதை பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. இந்த நிலையில் donald trump அவர்கள் elon musk அவர்கள் தன்னுடைய கடையை மூடிவிட்டு மீண்டும் வீட்டுக்கு செல்ல வேண்டி வரும் என்ற ஒரு தகவலை வெளியிட்டிருக்கின்றார். ஜனாதிபதி தேர்தலில் டொனால்ட் ட்ரம்புக்கு ஆதரவாக elon musk அவர்கள் தீவிர பிரச்சாரத்தை மேற்கொண்டிருந்தார். பின்னர் டொஜை உருவாக்கி அதன் மூலமாக செலவு கட்டுப்பாடுகளை மேற்கொள்ள வேண்டும் என்று இருவரும் சேர்ந்து பணியாற்றியிருந்தார்கள். இதே நேரத்தில் இருவருக்கும் இடையே கருத்து மோதல் ஏற்பட்டிருந்த நிலையில் டொஜ் துறையின் தலைமை பதவியிலிருந்து elon musk அவர்கள் மே மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி விலகியிருந்தார். இந்த நிலையில் ட்ரம்ப் கொண்டு வந்திருக்கின்ற வரி விதிப்பு மசோதாவுக்கு elon musk கடும் எதிர்ப்பு தெரிவித்த நிலையில் கருத்துக்களை தன்னுடைய சோசியல் மீடியாவில் பதிவு செய்திருந்தார். இதனால் இவர்களது சண்டை என்பது வெளிச்சத்திற்கு வந்திருந்தது. ட்ரம்பும் மஸ்கின் பங்களிப்பு இல்லாமல் தனது அரசை வெற்றிகரமாக செயல்பட முடியும் என்று தெரிவித்திருக்கின்றார். இந்த நிலையில் அதனுடைய தொடர்ச்சியாக மின்சார வாகனங்களுக்கான நுகர்வோர் வரிச்சலுகையை ரத்து செய்யும் மசோதாவுக்கு எதிர்ப்பு தெரிவித்திருந்தார் elon musk. இதனால் கோபமடைந்திருக்கின்ற ட்ரம்ப் மீண்டும் மற்றொரு புதிய பிரச்சனையாக elon musk தன்னுடைய கடைகளை மூடிவிட்டு மீண்டும் தன்னுடைய சொந்த நாடான தென்னாப்பிரிக்காவுக்கு செல்ல வேண்டி இருக்கும் என்ற எச்சரிக்கையை தன்னுடைய ட்ரூத் சோஷியல் தளத்தில் பதிவிட்டிருக்கின்றார். இந்த பதிவில் தான் அதிபராவதற்கு முன்பில் இருந்தே மின்சார வாகனங்களுக்கான மின்சார வாகன ஆணையை கடுமையாக எதிர்ப்பதாக குறிப்பிட்டிருந்ததோடு மின்சார கார் பயனுள்ளதுதான், ஆனால் அனைவரையும் வாங்க வற்புறுத்தக்கூடாது என்று தெரிவித்திருக்கின்றார். வரலாற்றிலேயே இதுவரை யாரும் அனுபவிக்காத அதிகளவிலான வரிச்சலுகையை elon musk அனுபவித்திருக்கின்றார் என்றும் இந்த மாதிரியான வரிச்சலுகைகள் இல்லாவிட்டால் இலன் கடையை மூடிவிட்டு தென்னாப்பிரிக்காவுக்கு திரும்பிச் செல்ல வேண்டியிருக்கும் என்றும் குறிப்பிட்டிருக்கின்றார். அப்படியானால் இனி ராக்கெட்டுகளை விண்ணுக்கு செலுத்துதல், செயற்கை கோள்களை அனுப்புதல் அல்லது மின்சார கார் உற்பத்தி இருக்காது. இதன் மூலமாக எதிர்காலத்தில் நாட்டின் வளர்ச்சிக்கு தேவையான பணம் சேமிக்கப்படும் என்று ட்ரம்ப் தெரிவித்திருக்கின்றார். அரசியல் செயல்திறன் துறைக்கும் இது நல்ல விடயம் என்று தன்னுடைய சோஷியல் ட்ரூத் தளத்தில் பதிவிட்டிருக்கின்றார்.